Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஐடிஐ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கவர்மெண்ட்டில் என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு சீரீஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் நம்ம போன எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஓவர்வியூ பார்த்துட்டு Tamil Nadu technical combined technical service exam இருக்கு இல்லையா, இதை பற்றின ஒரு முக்கியமான விஷயங்கள் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இதில் இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, இந்த எக்ஸாமுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன சிலபஸ்லாம் இருக்குது, எப்படி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா எப்படி இதுக்கு தயாராகணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் வந்து நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த எபிசோடை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வர ஃபுல்லாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி ரெண்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, ஒன்று Tamil Nadu combined technical service graduation level, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஐடி அண்ட் டிப்ளமோ லெவல் அப்படிங்கிற இந்த இது வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இதில் போன வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ்க்கான எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூன் மாதம், ஸோ ஜூன் மாதம் மட்டும் ஆகஸ்ட் மாதம் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஎன்பிஎஸ்சியோடைய ஆனுவல் பிளானர்லேயும் இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்குது. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூன் பதிமூணாம் தேதி வந்து வரப்போகுது. அதே மாதிரி எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி நடக்க போகுது. ஓகே, ஸோ அதனால் எல்லாருமே வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ முதல்ல இதுக்கான எலிஜிபிலிட்டி என்னென்னு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ முதல்ல இந்த எக்ஸாமுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா நீங்கள் இந்தியனாக இருக்கணும். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும். இரண்டாவதான விஷயம் உங்களுக்கான age qualification. Okay, so age வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் நீங்கள் என்ன ஏஜில் இருக்கணும் அப்படின்னா மினிமம் ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு பதினெட்டு வயசாக இருக்கணும். நீங்கள் ஜென்ரல் கேட்டகிரியாவோ இல்லை அன்ரிசோ you are கேட்டகிரியாவோ இல்லை ஓபிசி இந்த மூணு கேட்டகிரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு வருஷமும் மேக்ஸிமம் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரை நீங்கள் எக்ஸாம் வந்து எழுதலாம். அதே இது நீங்கள் எஸ்சி கம்யூனிட்டியாவோ இல்லை எஸ்டி, எம்பிசி, பிசி, பிசிஎம் இந்த அஞ்சு கம்யூனிட்டியில் ஏதோ ஒரு கம்யூனிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு வயசு. எவ்வளோ? ஸோ மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு வயசு. மேக்ஸிமம் வந்து ஏஜ் லிமிட்டே கிடையாது. நீங்கள் நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு கூட என்ன பண்ணிக்கலாம், இந்த எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். உங்களுக்கு மினிமம் மட்டும்தான் இருக்குது, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கிடையாது. மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு மேக்ஸிமம் லிமிட் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போது நீங்கள் S C, S T, M B C, B C, B C M இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையில்லை, உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கிடையாது. ஓகே, ஸோ அதே மாதிரி நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது வயசு வரை நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஏஜ் குவாலிஃபிகேஷன். அதுக்கு அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸில் உங்களுக்கு ரெண்டு கேட்டகரி, உங்களுக்கு ரெண்டு கேட்டகரியில் உங்களுக்கு வேகன்சிஸ் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா ஐடி, ஸோ ஐடிஐ கேட்டகரி ஒன்று இருக்குது, டிப்ளமோ இருக்குது. ஸோ இதில் மெயினாக நிறையா இப்போ போஸ்டிங் வந்து ஐடிஐ போஸ்டிங் தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒன்று ஐடிஐ முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லைனா நீங்கள் வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கலாம். ஸோ ஒன்று ஐடிஐ இல்லை டிப்ளமோ, இது ரெண்டில் ஏதாச்சும் ஒரு கேட்டகரி நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு அப்ளை வந்து பண்ணலாம்.
பட் ஒரு சில கேட்டகரி, ஒரு சில போஸ்டிங் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி ஒரு சில போஸ்டிங் மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருக்கணும். இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலிட் டிரைவிங் லைசன்ஸ், நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஒரு வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மோட்டார் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போஸ்டிங்ஸ், இந்த இதுக்கான வேகன்சி. ஸோ அடுத்து எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா. ஸோ இதில் நிறையா போஸ்டிங்ஸ் இருக்கு இல்லையா, இதில் ஒவ்வொரு போஸ்டிங்ஸுக்கும் என்னென்ன எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இதில் அசிஸ்டன்ட் டெஸ்டர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. என்ன போஸ்டிங்? அசிஸ்டன்ட் டெஸ்டர் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்குது. இந்த போஸ்டிங்க்கான எலிஜிபிலிட்டி வந்து ஒன்று, நீங்கள் வந்து டிகிரியோ இல்லை டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இல்லை டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங் வந்து படிச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ நீங்கள் டிப்ளமோ வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்லேயோ இல்லை எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங்லேயோ டிப்ளமோ வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேசிக்கான எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். இது இருந்துச்சு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த அசிஸ்டன்ட் டெஸ்டர் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா assistant training officer A T O, assistant training officer அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து இருக்குது. இதில் முக்கியமாக உங்களுக்கு டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு டைப் ரைட்டிங்கும் ஷார்ட் ஹேண்டும் தெரிஞ்சிருந்து அப்படின்னா இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி motor vehicle inspector, so motor vehicle inspector அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து diploma in automobile, so automobile டிப்ளமோவோ இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கோ, டிப்ளமோ இன் ஆட்டோமொபைல் இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இந்த ரெண்டு போஸ்டிங் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு மெயினாக உங்களுக்கு என்ன தேவை, டிரைவிங் லைசன்ஸ் வந்து தேவை. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா draughtsman, so draughtsman grade three அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. ஸோ இதுக்கு post diploma in town planning, so post diploma in town planning வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. இதில் டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங், என்னது டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் வந்து பண்ணியிருக்கணும். அடுத்து technician, okay, so auto mechanic technician அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்குது. இந்த டெக்னீஷியன் போஸ்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் I T I in fitter, so I T I in fitter, அதே மாதிரி வந்து மெக்கானிக், அதுக்கடுத்து இல்லைன்னா டிப்ளமோ, இந்த இதில் ஏதாவது ஒரு படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி டெக்னிக்கல் எலக்ட்ரிக்கல் அப்படிங்கிற இந்த கேட்டகரிக்கும் வந்து ஐடிஐக்கான வேகன்சி இருக்குது. ஸோ இதில் வந்து ஐடிஐயில் நீங்கள் எலக்ட்ரிக்கலோ இல்லை டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதுக்கு வந்து உங்களுக்கு கம்பல்சரி சி லைசன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லைசன்ஸ் வந்து தேவைப்படும். ஓகேவா? ஸோ அடுத்து இதே மாதிரியே வந்து உங்களுக்கு இன்னும் லேப் டெக்னீஷியன் அப்படிங்கிறதுக்கான போஸ்டிங் இருக்குது. இதுக்கு நீங்கள் எஸ்எஸ்எல்சி, ஸோ இதுக்கு இதுக்கு நீங்கள் எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு டூ இயர் லேப் டெக்னீஷியனுக்கான ஒரு கோர்ஸ் இருக்குது, அந்த கோர்ஸ் வந்து படிச்சிருக்கணும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமானது. இது மட்டும் இல்லாமல் வெல்டர், இது மட்டும் இல்லாமல் welder and field surveyor posting இருக்குது. ஸோ வெல்டருக்கும் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், வெல்டருக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும். ஸோ ஐடிஐயில் வெல்டிங், ஸோ ஐடிஐயில் வெல்டிங், கேஸ் வெல்டிங், ஆர்க் வெல்டிங்கை முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து எலிஜிபிள். ஓகேவா? ஸோ அடுத்து இந்த எக்ஸாமுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி நமக்கு வந்து Combined Technical Service ஐடிக்கான Combined Technical Service exam வருது. இதை நீங்கள் எழுதணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாமில் என்னென்ன சிலபஸ் இருக்குது அப்படிங்கிற சொல்கிறேன். இந்த எக்ஸாமை பொறுத்தவரை ரெண்டு பேப்பர் இருக்குது. ஓகேவா? ஸோ அதில் முதல் பேப்பர் என்ன அப்படின்னா Tamil eligibility plus general studies aptitude. இதில் முதல்ல என்ன இருக்கும்? Tamil eligibility, general studies plus aptitude வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்தவரை உங்களுக்கு நூறு கொஷின். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரை உங்களுக்கு நூறு கொஷின் வந்து இருக்கும். ஸோ இந்த நூறு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது மார்க்கு. ஸோ நூறு கொஷின் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த நூறு கொஷினுக்கு உங்களுக்கு நூற்றி ஐம்பது மார்க்கு. மொத்தம் மூணு மணி நேரம் வந்து எக்ஸாம், எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தம் மூணு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். ஓகேவா? ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு மட்டும் உங்களுக்கு நூறு மார்க்குக்கு எக்ஸாம் நடக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து, ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிட்டி இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? ஜென்ரல் ஸ்டடீஸ்னு சொல்லுவோம். ஸோ இதில் எழுபத்தஞ்சு கேள்வி, ஜென்ரல் ஸ்டடீஸில் எழுபத்தஞ்சு கேள்விகள். இதுக்கு மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பன்னெண்டு புள்ளி அஞ்சு மதிப்பெண்கள். எவ்வளோ கிடைக்கும்? நூற்றி பன்னெண்டு புள்ளி அஞ்சு மதிப்பெண்கள் கிடைக்கும். அதுக்கடுத்து ஆப்டிடியூட். ஆப்டிடியூட் அப்படிங்கிறது மேக்ஸ் இருக்கு இல்லையா? அந்த மேக்ஸில் இருபத்தி ஐந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு மார்க்கு. ஸோ மொத்தம் தமிழ், ஜென்ரல் ஸ்டடீஸ், ஆப்டிடியூட் இது மூணையும் சேர்த்து உங்களுக்கு இரநூறு கேள்விகள் கேட்பாங்க. இதில் ஒரு கேள்விக்கு ஒன்று புள்ளி அஞ்சு மதிப்பெண்கள். எவ்வளோ மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க? ஒன்று புள்ளி அஞ்சு மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதில் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. ஆனால் நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது. நீங்கள் ஒரு கொஷின் தப்பாக போட்டாலும் உங்களுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, நெகட்டிவ் மார்க்கிங் வந்து கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா வந்து எழுதலாம். இதுக்கான டைம் லிமிட், இந்த இரநூறு கேள்விகளை நீங்கள் எவ்வளோ நேரத்தில் எழுதணும் அப்படின்னா முன் மூன்று மணி நேரங்களில் இரநூறு கேள்வி முந்நூறு மதிப்பெண்கள் மூன்று மணி நேரத்தில் எழுதணும். ஸோ டிஎன்பிஎஸ்சியோட மித்த எக்ஸாம்ஸ் எப்படி நடக்குதோ, T N P S C group one, group two இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து என்ன மாதிரி பேட்டர்ன் நடக்குதோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. நீங்கள் படிக்கும்போது இதுக்கு தான் கொஞ்சம் எஃபோர்ட் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டாவது பேப்பர் வந்து உங்களுக்கு டெக்னிக்கல் பேப்பர் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஓரளவுக்கு படிச்சிருவீங்க. ஓகேங்களா? நீங்கள் ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்கும். பட் ஐடி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸோ இல்லை ஆப்டிடியூடோ அந்த அளவுக்கு படிச்சிருக்க மாட்டாங்க. அதனால ஜென்ரல் ஸ்டடீஸ் ஆப்டிடியூட் மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் அடுத்து சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன சிலபஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, ஸோ இந்த பேப்பர் ஒன்று இருக்கு இல்லையா, இதில் உங்களுக்கு என்னென்ன சிலபஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குல்ல, இதில் உங்களுக்கு பேசிக்கான கிராமர் தான் இருக்கும். நம்ம ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை என்னென்ன கிராமர் சம்மந்தமான விஷயங்கள் படிச்சிருக்கோமோ அந்த கிராமர் தான் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ இலக்கணம், அதேமாதிரி வந்து இலக்கியத்தில் பேசிக்கான விஷயங்கள், அதே மாதிரி பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அந்த பிழையை நீக்கி எழுதுக, இந்த மாதிரி பேசிக்காக நம்ம ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை உள்ள விஷயம் மட்டும்தான் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்குன்னு நீங்கள் ரொம்ப எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஸோ அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நீங்கள் மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு தமிழை ஓரளவுக்கு வாசிக்க தெரியுது, உங்களுக்கு எழுத படிக்க தெரியுது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இது யாருக்கு வந்து சேலஞ்சிங் அப்படின்னா, நிறையா பேர் வந்து தமிழ் படித்து ரொம்ப நாளாக இருக்கும், இல்லை வேறு ஸ்டேட்டில் தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாங்க, அந்த மாதிரியான நபர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கு. ஸோ நீங்கள் பேசிக்காக தமிழ் படிக்க தெரியுது அப்படின்னா இதை ஒன்றும் ஈஸியாக வந்து கிளியர் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெறும் ஆறாவதுலேருந்து பத்தாவது புக் இருக்கு இல்லையா, ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை உள்ள சமச்சீர் புக்கு, அதில் உள்ள மெயினான இதுக்குன்னு தனியாக நம்ம சிலபஸும் கொடுத்துருக்காங்க. அந்த சிலபஸில் ஆறாவதுலேருந்து பத்தாவது புக்கில் அந்த சிலபஸ்லாம் எங்கெங்கே இருக்கோ அதை மட்டும் தேடி படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஈஸியாக இந்த டாபிக் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். தமிழ் எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரை இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தாலும் சரி, நூற்றம்பதுக்கு நூற்றம்பது மார்க் எடுத்தாலும் சரி, இல்லை கம்மியாக எடுத்தாலும் சரி, ஸோ மெயினாக என்னென்னா நாற்பது சதவீதம் நீங்கள் என்ன பண்ணணும், நாற்பது சதவீத மார்க் வந்து எடுக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ நூற்றி ஐம்பதில் நாற்பது சதவீதம் அப்படிங்கிறது எவ்வளோ வரும்? நமக்கு அறுபது மார்க் வந்து வரும். ஸோ அப்போ இதில் நீங்கள் அறுபத்தி ஒரு மார்க் எடுத்தாலும் ஒரே கேட்டகரி தான், நூறு மார்க் எடுத்தாலும் சரி, இல்லை நூற்றி முப்பது மார்க் எடுத்தாலும் சரி ஒரே கேட்டகரி தான். இதில் எவ்வளோ எடுத்தாலும் பிரச்சனை கிடையாது. பட் நீங்கள் என்ன மினிமம் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா அறுபது மதிப்பெண்ணாச்சும் அட்லீஸ்ட் வந்து நீங்கள் நாற்பது பர்சன்டேஜாச்சும் எடுக்கணும். ஓகேவா? ஸோ இதில் எடுக்கிற அந்த தமிழ் எலிஜிபிலிட்டியில் நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க் இருக்குல்ல, இதை வந்து அடுத்த ரவுண்டுக்கு வந்து கால்குலேட் வந்து பண்ண மாட்டாங்க. இது வந்து ஜஸ்ட் வந்து எலிஜிபிலிட்டி, உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ இப்போ நிறையா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்து நடந்துச்சு. நிறைய எக்ஸாம்ஸில் வந்து வட மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டில் வந்து எழுதி எக்ஸாமில் கிளியர் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்துச்சு இல்லையா? அதுக்காக தான் நம்மளோட தமிழ் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய அதே மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பியில் கூட இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே என்ன கொண்டு வந்துட்டாங்க, இப்போது இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி, கட்டாய தமிழ் அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு பேசிக்கான ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை உள்ள தமிழ் புத்தகங்களை மட்டும் படிச்சிங்க, சமச்சீர் புக்கு மட்டும் படிங்க. மெயினாக நம்ம சிலபஸில் இந்த tech combined technical service exam சிலபஸில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த சிலபஸில் நீங்கள் உள்ள விஷயங்களை மட்டும் படிச்சிங்கன்னா போதுமானது, ஈஸியாக நீங்கள் வந்து இது பண்ணிடலாம். ஸோ இதுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு எஃபோர்ட்டோ இல்லை ஹார்ட் ஒர்க்கோ போடணும் அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து நமக்கு என்ன வெறும் எலிஜிபிலிட்டி மட்டும்தான். ஸோ இதில் எடுக்கக்கூடிய மார்க் வந்து உங்களுக்கு அடுத்த ரவுண்டுக்கு கனெக்ட் பண்ண மாட்டாங்க, கால்குலேட் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் பேசிக்காக வந்து படிச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஓகேவா? ஸோ அடுத்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த பேப்பர் ஒன்றில் இருக்கக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் தான். ஓகே, அந்த பேப்பர் ஒன்றில் ஜென்ரல் ஸ்டடீஸ் மற்றும் ஆப்டிடியூட் இருக்குல்ல, இது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இது வந்து நீங்கள் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக படிக்க போகிறீங்க. மித்த டாபிக் எல்லாமே வந்து ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக ஓரளவுக்கு புரியும். ஓகே, பட் ஆனால் இந்த டாபிக் வந்து நீங்கள் இப்போ தான் படிக்க போகிறீங்க அப்படிங்கிறதுனால இது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் இந்த எக்ஸாம் பேட்டர்ன் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வந்து நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதனுடைய முதல் டாபிக் என்ன அப்படின்னா general science. Okay, so general science தான் வந்து இதோடைய முதல் யூனிட்டு. ஆக்சுவலாக இப்போ டிஎன்பிஎஸ்சி சிலபஸை மாற்றிட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸும் T N P S C group ஒன்று, குரூப் டூ, குரூப் ஆக்சுவலாக இது எல்லாமே வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ, குரூப் ஃபோரில் என்ன சிலபஸ் இருக்கோ அதே சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. பட் இப்போது மாற்றிட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி வந்து குரூப் டூக்கும் சரி குரூப் ஃபோருக்கும் சரி சிலபஸை மாற்றிட்டாங்க. அதனால நோட்டிஃபிகேஷன் நமக்கு ரிலீஸ் பண்ணும்போது இந்த எக்ஸாமுக்கான சிலபஸையும் கொஞ்சம் மாடிஃபை வந்து மாற்றுறாங்க அப்படின்னா சிலபஸை ஃபுல்லாலாம் மாற்றலை. ஓகே, ஸோ சிலபஸை ஃபுல்லாலாம் வந்து மாற்றலை. இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பத்து யூனிட் இருந்துச்சு, மொத்தம் பத்து யூனிட் வந்து தெரிஞ்சிச்சு. ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிட்டி இந்த மாதிரி பத்து யூனிட் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு சில யூனிட்டை ஒன்றா சேர்த்துட்டாங்க. உதாரணத்துக்கு வந்து இதுக்கு முன்னாடி எக்கனாமி அப்படிங்கிற தனி யூனிட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது தனி யூனிட்டாக இருந்துச்சு. எக்கனாமியும் தனியாக இருந்துச்சு, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற தனி யூனிட் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா எக்கனாமியையும் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனையும் ஒன்றா வந்து சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் ஐஎன்எம் அப்படிங்கிறது தனி யூனிட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி வந்து தனி யூனிட்டாக இருந்துச்சு. ஓகே, ஐஎன்எம்மும் ஹிஸ்ட்ரியும் தனி யூனிட்டாக இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஐஎன்எம்மையும் ஹிஸ்ட்ரியும் ஒன்றா சேர்த்துட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் தெரியும். சிலபஸ் மா மாற்றுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மாற்றுறாங்கன்னா என்டையராக மாற்றல, சிலபஸை கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் மட்டும் மாற்றிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன டாபிக் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து சயின்ஸ், ஸோ அறிவியல். ஸோ அறிவியல் வந்து இருக்குது. அறிவியலை பொறுத்தவரை இதுக்கான மெயினான நமக்கான சோர்ஸ் என்னென்னா ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை உள்ள சமச்சீர் புத்தகம். ஓகே, ஸோ ஆறாவது வரையிலேருந்து பத்தாவது வரை சமச்சீர் புத்தகத்தை தரவாக படிச்சிருங்க. ஏன்னா நமக்கு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சயின்ஸில் அதிகமான கேள்விகள், இது வந்து டெக்னிக்கல் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால சயின்ஸ்லேருந்து கேள்விகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் படிச்சிருங்க. இதில் மொத்தம் மூணு சப்ஜெக்ட் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்ஸ் படிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ் படிக்கணும். அடுத்து வந்து பயாலஜி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரி. ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூணு சப்ஜெக்ட் வந்து படிக்கணும். உங்களுடைய சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபிசிக்ஸில் நீங்கள் என்னென்ன டாபிக் வந்து படிக்கணும், லைட்டிங் பற்றி படிக்கணும், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்ரஸ் பற்றி படிக்கணும். இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு டாபிக் பற்றியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ஃபிசிக்ஸில் என்னென்ன டாபிக், ஸோ ஃபிசிக்ஸில் என்னென்ன டாபிக், என்னென்ன சப் டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சமச்சீர் புக்கில் படிக்கணும். இப்போ ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை உள்ள சமச்சீர் புக் நீங்கள் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா அது பேஜ் டு பேஜ் வந்து படிக்கக்கூடாது. ஓகே, ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை உள்ள சயின்ஸ் புக்கை எல்லா பேஜும் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது லைட் அப்படிங்கிற ஒரு சாப்டர், ஒரு சிலபஸ் வந்து நம்ம நம்மளுடைய சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைட் அப்படிங்கிற இந்த டாபிக் வந்து எந்தெந்த இடத்துல இருக்குது, ஆறாவது புக்கில் எங்கே இருக்குது, எட்டாவது புக்கில் எங்கே இருக்குது, பத்தாவது புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி செலக்ட் பண்ணி படிங்க. அதே மாதிரி மேட்டர்ஸு இல்லை யார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாப்டர் இருக்குது அப்படின்னா அது எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சிலபஸில் உள்ள உள்ளதை மட்டும் நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். புக் டு புக் வந்து படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. அப்படி படிச்சிங்க அப்படின்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கும். நீங்கள் படிக்கிறதும் கஷ்டம், அதே மாதிரி படித்தது ஞாபகம் வச்சுக்கிறதும் கஷ்டம். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இது மூணுலையும் நம்மளுடைய சிலபஸில் என்னென்ன கீவேர்ட்ஸ் இருக்கோ அந்த கீவேர்ட் சமச்சீரில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி தேடி படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாகவும் முடிச்சிடலாம். அதே மாதிரி அதிகமான மார்க்கும் வந்து வாங்கிடலாம். ஓகே, ஸோ அடுத்து ரெண்டாவது முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா கரண்ட் ஈவெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியம். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற இந்த டாப்பிக்லேருந்து நமக்கு அதிகமான கேள்விகள் வந்து கேட்குறாங்க. எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே வந்து கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து மினிமம் ஒரு ஏழுலேருந்து எட்டு கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்கு எப்படி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டெய்லியும் வந்து நியூஸ் பேப்பர் வாசிக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. ஓகே, டெய்லியும் வந்து நியூஸ் பேப்பர் வாசிங்க. நியூஸ் பேப்பர் வாசிக்கக்கூடிய பழக்கத்தை டெய்லியும் வந்து கொண்டு வாங்க. நியூஸ் பேப்பர் பொறுத்தவரை நீங்கள் தமிழ் மீடியம் ஆஸ்பிரண்டாக இருக்கீங்க, உங்களுக்கு தமிழ் மட்டும் தமிழ் மீடியம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒன்று தினமணி, ஸோ ஒன்று தினமணி நியூஸ் பேப்பர் வந்து படிங்க. இல்லை நீங்கள் வந்து இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கிலீஷ் ஹிந்து, தமிழ் மீடியத்துக்கு ரெண்டு நியூஸ் பேப்பர் படிக்கலாம். ஒன்று நீங்கள் தினமணி நியூஸ் பேப்பர் படிக்கலாம், அப்படின்னா தமிழ் ஹிந்து, ரெண்டு ரெண்டில் ஏதாச்சும் ஒரு நியூஸ் பேப்பர் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் தான் படிப்பேன், எனக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜில் டெவலப் பண்ணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் த இங்கிலீஷ் ஹிந்து வந்து படிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கல்வி தொலைக்காட்சியிலே பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்கான வீடியோஸ், கரண்ட் அஃபேர்ஸ்க்கான கிளாஸஸும் வந்து போட்டுட்ருக்கோம். அந்த கிளாஸஸும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அதில் வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் என்ன பண்ணுறோம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாபிக் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ அதுவும் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களுடைய சாய்ஸ் தான். ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து பாருங்கள். மெயினாக கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும்போது நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ் பேப்பர் படிக்கல உங்களுக்கு ஏதாச்சும் முக்கியமான தகவல் வந்துச்சு அப்படின்னா அந்த தகவல்களை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் பேப்பர் படிக்கும்போது, கிளாஸ் நடத்தும் போது இந்த மாதிரி என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ் நியூஸஸ் வந்து உங்களுக்கு வருதோ அந்த எல்லா நியூஸஸையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லா நியூஸஸையும் வந்து நீங்கள் நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ரெண்டு யூனிட் முடிஞ்சு. ஃபஸ்ட் யூனிட்னா ஃபஸ்ட் யூனிட் வந்து சயின்ஸு, அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டவுட் வரலாம், நான் நியூஸ் பேப்பரில் எது எதெல்லாம் படிக்கணும், எது எதெல்லாம் வந்து முக்கியம், எது எதெல்லாம் முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு டவுட் வரலாம். கரண்ட் அஃபேர்ஸ் இந்த யூனிட் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்ன விஷயங்கள் படிக்கணும் அப்படிங்கிற ஏ டு Z detail கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ நீங்கள் ஹிஸ்ட்ரியில் என்ன படிக்கணும், அதே மாதிரி பாலிட்டியில் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் கரண்ட் அஃபேர்ஸில் எதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கீவேர்டு வந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸ் சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா போதுமானது. நம்ம வந்து ரொம்ப பொலிட்டிக்கல் நியூஸோ இல்லை ரொம்ப காசிப் சம்மந்தமான நியூஸோ இல்லை சினிமா நியூஸோ நம்ம வந்து கேட்க மாட்டாங்க. சிலபஸில் என்னென்ன டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்களோ, for example sports, science and technology, அதாவது முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ், இந்த மாதிரி முக்கியமான டாபிக் நம்ம சிலபஸில் கொடுத்துருக்க டாப்பிக்ல இருந்து மட்டும் தான் கேள்விகள் கேட்பாங்களே தவிர வெளியே இருந்து கேள்விகள் கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், சிலபஸில் இருக்க டாபிக் வந்து நியூஸில் வருது அப்படின்னா அதை உடனே படித்து நீங்கள் நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து நமக்கு எத்தனை கேள்விகள் கேட்குறாங்க, ஏழுலேருந்து எட்டு கேள்விகள் கிட்ட கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போது ரெண்டாவது யூனிட் வந்து நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சு போச்சு. ஸோ அடுத்து மூணாவது யூனிட் என்ன அப்படின்னா ஜாகிரஃபி. ஸோ மூணாவது யூனிட் வந்து ஜாகிரஃபி, புவியியல் அப்படிங்கிற டாபிக். இந்த புவியியலை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரே ஒரு சோர்ஸ் தான். புவியியலை பொறுத்தவரை இந்த ஒரு புத்தகம் மட்டும் படிச்சீங்க அப்படின்னா புவியியலில் ஆல்மோஸ்ட் ஒரு எண்பது சதவீதம் வந்து ஓவர். ஸோ புவியியலிருந்து கேட்கக்கூடிய கேள்விகளில் இந்த ஒரே புத்தகத்திலிருந்து அதிகமான கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அது என்ன புத்தகம் அப்படின்னா பத்தாவது சமச்சீர் புத்தகம். ஓகேங்களா? பத்தாவது சமச்சீர் ஜாகிரஃபி, பத்தாவது சமச்சீர் புவியியல் புத்தகம் இருக்கு இல்லையா, இதில் ரெண்டு இருக்கும், ரெண்டு வால்யூம் கொடுத்துருப்பாங்க. அதில் முதல் வால்யூமில் வந்து நம்ம இந்தியாவுடைய புவியியல் அமைப்புகள் பற்றி, ஸோ இந்தியாவுடைய புவியியல் அமைப்புகள், இந்தியாவுடைய ஃபிசிக்கல் ஃபியூச்சர் என்ன, இந்தியாவில் என்னென்ன ஆறுகள் இருக்குது, என்னென்ன பாலைவனங்கள் இருக்குது, இந்தியாவில் காடுகள் எப்படி இருக்குது, இந்தியாவில் பருவங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்தியாவை பற்றின எல்லா விஷயங்களுமே கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து அடுத்த வால்யூமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுடைய புவியியல் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் தமிழ்நாட்டை பற்றி ஏ டு தமிழ்நாடு என்ன மலைத்தொடர்கள் இருக்குது, ஆறுகள் இருக்குது, காடுகள் இருக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு சாப்டர்ல இருந்தால் நமக்கு அதிகமான கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த சாப்டர் நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஜாகிரஃபியை பொறுத்தவரை நம்ம வந்து வேர்ல்டு ஜாகிரஃபி வந்து தேவையில்லை, நம்ம வந்து இந்தியா, தமிழ்நாடு இந்த ரெண்டு ஜாகிரஃபி மட்டும் படிச்சிட்டா போதும். அதே மாதிரி தமிழ்நாடு ஜாகிரஃபி அப்படிங்கிறது நமக்கு யூனிட் நைன்லேயும், அதாவது தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்லேயும் வந்து நமக்கு வந்து வரும். ஓகே, ஸோ அப்போ மூணாவது யூனிட் ஜாகிரஃபி, இதுக்கு ஒரே ஒரு சோர்ஸ் மட்டும் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா மோர் தென் எனஃப். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து சயின்ஸு, அதுக்கடுத்து வந்து கரண்ட் அஃபேர்ஸு, ஸோ அடுத்து ஜாகிரஃபி, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தமிழ்நாடுடைய கல்ச்சர், தமிழ்நாடுடைய கல்ச்சர் டாபிக் வந்துருக்கு. ஓகே, தமிழ்நாடுடைய கல்ச்சர் டாபிக் வந்திருக்கு. இதில் நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏன்ஷியன்ட் இந்தியா, பண்டைய கால இந்தியா, அதேமாதிரி வந்து இடைக்கால இந்தியா, இந்த மாதிரியான டாபிக் இருக்கு இல்லையா, அது வந்து படிக்கணும். இண்டஸ் சிந்து சிந்து சமவெளி நாகரிகம், அதுக்கப்புறம் வந்து வேத நாகரிகம், அதுக்கடுத்து வந்து புத்திசம், ஜெயினிசம், இந்த மாதிரியான டாபிக் வந்து நீங்கள் வந்து படிச்சீங்க அப்படின்னா more than enough. Okay, so இந்த டாப்பிக்கான மெயின் சோர்ஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா சமச்சீர் தான். ஸோ சமச்சீரில் இதுக்கான எல்லா விஷயங்களுமே வந்து கொடுத்துருப்பாங்க.
ஸோ சமச்சீரை பொறுத்தவரை ஆறாவது புத்தகத்தில் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி பதினொன்றாவது புத்தகம், ஸோ ஆறாவது புத்தகம் பதினொன்றாவது புத்தகம், இந்த ரெண்டு வகுப்புடைய புத்தகங்களே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்தியன் பாலிட்டி. ஸோ இந்தியாவுடைய அரசியலமைப்பு இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த அரசியலமைப்பு டாப்பிக்லேருந்து நமக்கு அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அரசியலமைப்பு டாப்பிக்லேருந்து நமக்கு அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அதனால் அரசியலமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு முக்கியமான டாப்பிக்கு. ஸோ இந்த அரசியலமைப்பை பொறுத்தவரை இதுக்கும் வந்து நம்ம ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரை உள்ள புத்தகங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரை உள்ள புத்தகங்கள், இந்த ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரை உள்ள புத்தகங்களை பொறுத்தவரை எல்லாமே படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுடைய சிலபஸில் நம்மளுடைய சிலபஸில் பாலிட்டியில் என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்களோ அந்த டாபிக் மட்டும் படிச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. உதாரணமாக முகவரை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வந்து அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள், இந்த மாதிரி நமக்கு டாபிக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டாபிக்ஸ் மட்டும் நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஏன்னா இதில் சில டாபிக்ஸ் வந்து நமக்கு சப்ஜெக்டில் இல்லாத டாப்பிக்காக இருக்கும் பாலிட்டியை பொறுத்தவரை, அதெல்லாம் வந்து விட்டுருங்க. நம்மளுடைய சிலபஸில் ஸோ ஒரே ஒரு ரூல் என்ன அப்படின்னா, நம்ம சிலபஸில் என்னென்ன டாப்பிக்லாம் சமச்சீரில் இருக்கோ அது எல்லா டாப்பிக்கும் வந்து நீங்கள் படிக்கணும். மித்த டாபிக் வந்து நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? மித்த டாபிக் வந்து நமக்கு தேவையில்லாது. ஓகே, ஸோ அடுத்து வந்து நமக்கு என்ன டாபிக் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, ஸோ அடுத்து வந்து நமக்கு வந்து இந்தியாவுடைய எக்கனாமி, இந்தியாவுடைய பொருளாதாரம் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இந்திய பொருளாதாரத்திற்கான இந்தியாவுடைய எக்கனாமி, இந்திய பொருளாதாரத்துக்கான ஒரே சோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நம்ம eleventh twelfth book. So eleventh twelfth பதினொன்றாவது பன்னெண்டாவது சமச்சீர் புக் இல்லையா, இந்த பதினொன்று பதினொன்றாவது பன்னிரெண்டாவது சமச்சீர் புக் வந்து படிச்சீங்க அப்படின்னா வந்து மோர் தென் எனஃப். இதுலேருந்து நமக்கு அதிகமான கேள்விகள் வந்து கேட்கப்படும். ஸோ இதுலேருந்து அதிகமான கேள்வி, இதுல இருந்து ஒரு நாலஞ்சு கேள்வி கேட்பாங்க. பட் ரொம்ப சிம்பிள் தான். பதினொன்றாவது பன்னெண்டாவது சமச்சீர் புக்கில் ஒரு ஆறு ஏழு சாப்டர் மட்டும் படித்தா போதும். இதில் நிறைய சாப்டர் இருக்குது, அதெல்லாம் தேவையில்லை. ஒரு ஆறு ஏழு சாப்டர் நம்ம சிலபஸில் இதில் அதே நம்ம சிலபஸில் என்னென்ன சாப்டர் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா போதுமானது. ஓகேவா? ஸோ அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட். ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் என்ன அப்படின்னா இந்த இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட். ஓகேவா? ஸோ இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பண்ணோம், மெயினாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஐரோப்பியர் வருகையிலிருந்து. ஸோ ஐரோப்பியர் வருகையிலிருந்து இந்தியாவில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, ஐரோப்பியர்கள் இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறமா என்னென்ன முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து படிக்கணும். ஸோ ஐரோப்பியர்கள் வருகையாக இருக்கட்டும், ஐரோப்பியர்கள் இந்தியாவில் என்னென்ன போர்கள் வந்து புரிஞ்சிருக்காங்க, ஐரோப்பியர்களுடைய முக்கியமான கவர்னர் ஜெனரல் வைஸ்ராய்கள்லாம் யார் யார், அதுக்கடுத்து முக்கியமான விஷயங்கள், ஸோ சிப்பாய் கழகமாக இருக்கட்டும், அதே மாதிரி இன்னும் நிறையா புரட்சிகள் வந்து நடந்திருக்கும், அந்த புரட்சிகளாக இருக்கட்டும், அதுக்கடுத்து காங்கிரஸ் வந்து உருவானது, அதுக்கடுத்து முக்கியமான போராட்டங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கணும். இதுக்கும் வந்து சமச்சீர் புக்கே போதுமானது. ஆறாவதுலேருந்து பதின பன்னெண்டாவது வரை. இதில் மெயினாக பத்தாவதுல நிறையா இருக்கும். ஸோ பத்தாவதுல கொஞ்சம் விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப பன்னெண்டாவதுல பத்தாவது பன்னெண்டாவது இந்த ரெண்டு புக்கும் வந்து படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஓகே, ஸோ அதுக்கடுத்து இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம unit eight topic. So unit எயிட்டில் வந்து தமிழ்நாட்டுடைய தமிழ்நாடுடைய ஹிஸ்ட்ரி, தமிழ்நாடுடைய கல்ச்சர் இதெல்லாமே படிக்க வேண்டியது இருக்கும். இதுக்கும் வந்து சமச்சீர் புக்கே போதுமானது. இதுக்கு நீங்கள் மெயினாக பன்னெண்டாவதுல, ஸோ பதினொன்றாவது பன்னெண்டாவதுல வந்து எத்திக்ஸ் புக்குன்னு ஒன்று இருக்கும். பன்னெண்டு பதினொன்றாவதுலேயும் பன்னெண்டாவதுலேயும் வந்து எத்திக்ஸ் புக் அப்படிங்கிற ஒரு புக் இருக்கும். அந்த புத்தகம் வந்து படிச்சுக்கோங்க. அதுலேருந்து நமக்கு நிறைய கேள்வி வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாவது யூனிட்டாக unit nine. So unit nine Tamil Nadu administration. இதில் வந்து நிறைய சாப்டர் வந்து கொடுக்கல, இது ரொம்ப சிலபஸ் வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து முக்கியமான ரிப்போர்ட்ஸ், ஹெச்டிஏ ரிப்போர்ட்டு, அது அதுக்கப்புறம் நம்மளுடைய சமச்சீர் புக்கில் ஒரு சில சாப்டர் வந்து படிச்சிங்கன்னா போதுமானது. அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஆப்டிடியூட். ஸோ கணிதம் இருக்கு இல்லையா, இந்த கணிதம் மற்றும் ரீசனிங், ஆப்டிடியூட் ரீசனிங், இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து நமக்கு எத்தனை கேள்விகள் வருது? நமக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கேள்விகள். ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேக்ஸ்லேருந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் இந்த மேக்ஸுக்கு நீங்கள் முக்கியமாக என்ன புத்தகம் வந்து ஃபாலோ பண்ணணும், மேக்ஸ்க்கு வந்து நீங்கள் மெயினாக எந்த புக் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா இதுக்கு ஆர்எஸ் அகர்வால் அப்படிங்கிற புத்தகம் இருக்குது. மேக்ஸுக்கு ஆர்எஸ் அகர்வால் அப்படிங்கிற புத்தகம் இருக்குது. அந்த புத்தகம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஆர்எஸ் அகர்வால் புக்கை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை உள்ள சமச்சீர் புத்தகத்தில் ஆப்டிடியூரில் என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ அந்த டாப்பிக்கை டாபிக் வைஸாக பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படிங்கிற டாபிக் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஆறாவது புத்தகத்தில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க, ஏழாவது புத்தகத்தில் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் என்ன கொடுத்துருக்காங்க, எட்டாவது என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை டாபிக் வைஸாக பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இது எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் சரி, ஸோ நீங்கள் நம்மளுடைய சமச்சீரில் எந்த பாடங்கள் படித்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ண தேவையில்ல, புக் டு புக் வந்து படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மளுடைய சிலபஸில் என்னென்ன பாடங்கள் கொடுத்துருக்காங்களோ அந்த பாடங்களை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து படித்து முடிச்சிடலாம். எக்ஸாமும் வந்து கிளியர் வந்து பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதுவரை பார்த்தது என்ன, பேப்பர் ஒன். ஸோ பேப்பர் ஒன்று எப்படி கிளியர் எப்படி ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ அடுத்து பேப்பர் டூ. ஸோ பேப்பர் டூவை பொறுத்தவரை இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து உங்களுடைய கோர் சப்ஜெக்டை பொறுத்து, நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கலாக இல்லை எலக்ட்ரானிக்ஸா மெக்கானிக்கலா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன கோர் டிபார்ட்மெண்ட்டோ அதுலேருந்து உங்களுக்கு கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அதுதான் என்ன அப்படின்னா இந்த பேப்பர் டூ அப்படிங்கிறது. ஸோ பேப்பர் டூவை பொறுத்தவரை உங்களுக்கு எவ்வளோ மதிப்பெண்களுக்கு இருக்கும் அப்படின்னா முந்நூறு மார்க்குக்கு இருக்கும். ஸோ பேப்பர் டூ வந்து உங்களுக்கு முந்நூறு மதிப்பெண்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் இந்த முந்நூறு மதிப்பெண்களுக்கான டியூரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று மணி நேரம். முந்நூறு மதிப்பெண்களுக்கு உங்களுக்கு மூன்று மணி நேரம் இருக்கும். அதே மாதிரி இதில் மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு. ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா இந்த முந்நூறு மார்க்கில் மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து இரநூறு மார்க்கு. அதே இது நீ எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசிஎம்மாக இருந்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது மார்க் வந்து மினிமம் குவாலிஃபைங் மார்க்கு. ஸோ இது நீங்கள் ஆல்ரெடி படித்தது ஐடிஐயில் என்னென்ன விஷயங்கள்லாம் படிச்சிருக்கீங்களோ, ஆல்ரெடி நீங்கள் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் படிச்சிருக்கீங்களோ அதுலேருந்து கேள்விகள் வந்து கேட்கப்படும். ஓகேவா? ஸோ இதுக்கு உங்களுடைய ஐடி ஐடிஐ புக்கு தான். ஸோ ஐடிஐயில் நீங்கள் என்னென்ன புக் வந்து படிச்சிருப்பீங்களோ அந்த புக் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, இதில் இதுக்கு இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட் கொடுப்பாங்க அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் assistant tester, so assistant tester அப்படிங்கிற போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சப்ஜெக்ட் பேப்பர் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் பேப்பர் இருக்கும். அதே மாதிரி electrical and electronic engineering paper இருக்கும். ப்ளஸ் லாங்குவேஜில் பேப்பர் வந்து இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து நீங்கள் அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ஆஃபீஸர் இது பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டெனோகிராஃபி சம்மந்தமான எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து Planning assistant, so planning assistant category B அப்படிங்கிற இதில் வந்து சிவில் இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் வந்து நீங்கள் எழுதணும். அதே மாதிரி மோட்டார் வெஹிக்கிள் இன்ஜினியரிங் அப்படின்னா நீங்கள் ஆட்டோமொபைல் அண்ட் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இதை வந்து ஒரு பேப்பராக எழுதுவீங்க. ஓகே, ஸோ அடுத்து டிராஃப்ட்ஸ்மேன் அப்படின்னா நீங்கள் வந்து சிவில் இன்ஜினியரிங், உங்களுக்கு கேள்விகள் எதுலேருந்து இருக்கும்? உங்களுக்கு இந்த முந்நூறு மதிப்பெண்களுக்கான கேள்விகள் வந்து சிவில் இன்ஜினியரிங் டாப்பிக்லேருந்து இருக்கும். அதே மாதிரி நீங்கள் hotel superintendent, so hotel superintendent cum physical training அப்படின்னா இதுக்கு வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் சம்மந்தமாக, இது ஃபிசிக்கல் எஜுகேஷன் சம்மந்தமான கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க முந்நூறு மா மார்க்குக்குமே. ஸோ அதுக்கடுத்து வந்து junior draft officer, so junior draft officer அப்படிங்கிற இதுக்கு வந்து civil engineering, so junior junior draft ஆஃபீஸருக்கு வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் பேப்பர் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஹேண்ட்லூம் டெக்ஸ்டைல் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் வந்து நீங்கள் ஹேண்ட்லூம் டெக்னாலஜி சம்மந்தமாகவோ இல்லை டெக்ஸ்டைல் டெக்னாலஜி சம்மந்தமாகவோ இல்லை டெக் டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங் சம்மந்தமாகவோ கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. அதே மாதிரி சர்வேயர் அப்படிங்கிற போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவில் இன்ஜினியரிங்லேருந்து கேள்விகள் கேட்பாங்க. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் அப்படின்னா அக்ரிகல்ச்சர்லேருந்து, தென் பிரிண்டிங் டெக்னாலஜி அப்படின்னா பிரிண்டிங் டெக்னாலஜியில் இருந்து. ஓகேவா? ஸோ மெயினாக வந்து நீங்கள் என்ன கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்களோ, ஸோ நீங்கள் என்ன கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு செகண்ட் பேப்பருக்கான பேப்பர் வந்து இருக்கும், கொஷின் வந்து இருக்கும். ஓகே, ஸோ அதில் அது என்னவோ நீங்கள் அப்ளை பண்ண போகிற ஜாப் என்னவோ அதை பேஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ உங்களுக்கு பேப்பர் ஒன் பேப்பர் டூ எல்லாமே வந்து பார்த்தாச்சு. அதே மாதிரி எக்ஸாம் சென்டர், ஸோ இந்த இதுக்கான எக்ஸாம் சென்டரை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலுமே எக்ஸாம் சென்டர் வந்து போடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா சில எக்ஸாம்ஸ்க்கு வந்து சென்னை மட்டும் தான் சென்டர் இருக்கும், இல்லை தமிழ்நாட்டில் உள்ள சில முக்கியமான நகரங்களில் மட்டும் தான் சென்டர் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த கம்பைன் டெக்னிக்கல் எக்ஸாமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து சென்டர் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே வந்து சென்டர் இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து அப்ளிகேஷனுக்கான ப்ராசஸ். அப்ளிகேஷனுக்கான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஓடிஆர் கொடுப்போம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் என்ன பண்ணணும், ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கொடுக்கணும். ஸோ ஒன்ஸ் ஓடிஆர் இது பண்ணதுக்கப்புறம், ஒன்ஸ் ஆன்லைன் நீங்கள் ஓடிஆர் பண்ணதுக்கப்புறமா அடுத்து பேப்பர் ஒன் பேப்பர் டூ இந்த ரெண்டு பேப்பருக்கான இது பண்ணணும். ஸோ பேப்பர் ஒன்னில் நீங்கள் என்னென்ன சப்ஜெக்ட் சூஸ் பண்ண போகிறீங்க, அதே மாதிரி பேப்பர் டூவில் என்ன சப்ஜெக்ட் சூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது. ஸோ அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனல் செலெக்ஷன் கவுன்சிலிங் எல்லாமே வந்து நடக்கும். இந்த எக்ஸாமுக்கான எக்ஸாம் ஃபீஸ் வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய். நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வாங்குவாங்க. Okay, so one fifty rupees வந்து வாங்குவாங்க. இந்த ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு நீங்கள் பே பண்ணணும். அதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே இது எஸ்சி எஸ்டி இந்த கேட்டகரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்லி இந்த ஓடிஆர், அந்த ஓடிஆர் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு மட்டும் ஒன் ஃபிஃப்டி பே பண்ணிங்கன்னா போதும், எக்ஸாம் ஃபீஸ் வந்து கிடையாது. ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான போஸ்டிங் இது. ஸோ இதை பற்றி நம்ம வரக்கூடிய செஷனில் இன்னும் மேலும் நிறைய தகவல் வந்து பார்க்கலாம். Thank you.